ஒரு அழகான கல்லறை. வெள்ளை அடிச்சிருக்காங்க, டைல்ஸ் ஒட்டி பக்காவா இருக்கு. 3 மாசமோ 4 மாசமோ ஒரு வருஷமே ஆச்சுனாலும் வெளியில் பார்த்தா ரொம்ப சூப்பரா தெரிகிறது. ஆனா உள்ள என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? இவ்வளவு அழகா இருந்தா உள்ள திறந்தா எவ்வளவு நல்ல வாசனையா இருக்கும். ஒரு ஆசை வரும் இல்லையா? வாங்க, இந்த கல்லறைய உடைக்கிறோம், கல்ல புரட்டுறோம். ஐயோ, என்ன வாசனை இது! ஸ்ப்ரே அடிச்சா போகுமா? இல்ல, உள்ளே இருக்கிறது அழுகிப் போன எலும்புகள், அழுகிய சதைகள், புழுக்கள், நாசம், நாத்தம். வெளியில் அழகு, உள்ளே அருவருப்பு. இதைத்தான் வேதம் ஒப்பிடுகிறது. மத்தேயு 23:27, வெளியில் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளைப் போல நீங்கள் இருக்கிறீர்கள், ஆனால் உள்ளே இறந்தவர்களின் எலும்புகளும் அனைத்து அசுத்தமும் நிறைந்திருக்கிறது. நம்ம வாழ்க்கையும் அப்படித்தானா? வெளியில் ஸ்டைலு, பேச்சு, இமேஜ், ஆன்மீக வேஷம். ஆனா உள்ளே பொறாமை, பொய், அகந்தை, பாவ சிந்தனை. வெளியில் சூப்பர், உள்ளே நாற்றமா? மனுஷன் வெளிப்புறத்தை பார்க்கிறான், ஆனா தேவன் உள்ளத்தை பார்க்கிறார். 1 சாமுவேல் 16:7, மனிதன் கண்களால் பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்ப்பார். இன்று கேள்வி இதுதான். நம்ம வெளி எப்படி இருக்குன்னு இல்ல, உள்ளம் எப்படி இருக்கு? பரிசுத்தமா இருக்கா? வெளியில் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையா, இல்ல உள்ளே உயிருள்ள ஆலயமா? தேவன் உன் உள்ளத்தை தேடுகிறார்.